வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அதுதாங்க பார்க்குறோம். பார்த்திங்கன்னா அடுப்பு ரெடியாக இருக்குது பொங்க வைக்கிறதுக்கு. எப்போவுமே இந்த மாதிரி விறகு அடுப்பில் தாங்க நான் பொங்கல் வைப்பேன். கோலம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கோலம்லாம் பார்த்திங்கன்னா இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்க்கலாம். பொங்க வைக்க ரெடி ஆயாச்சு. பாருங்கள், பானையில் கொஞ்சமாக பால் ஊற்றி அதுக்கப்புறம் அந்த அரிசி கழுநீர் பிடிச்சி அந்த தண்ணியை ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்படி தான் நான் எப்பவுமே பொங்க வைப்பேங்க. ஒன்று சர்க்கரை பொங்கல், ஒன்று வெண்பொங்கல். ஒன்று சாமிக்கு வைப்பேங்க, எங்களோட குலதெய்வத்துக்கு வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் எங்கள் பையனுக்காக வைக்கிறதுங்க. பூ பொங்கல்னு நாங்கள் சொல்லுவோம். ஊர்லெல்லாம் அது வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் வச்சுருக்குறோம். ஆனால் இப்போ வந்து பொங்கல் அன்றைக்கே வச்சுருவோங்க நான். இப்போ சூடை வச்சுட்டு அதுக்கப்புறம் சுப்பு வர வச்சு அடுப்பு பற்ற வச்சுருக்கிறேன். ரெண்டு அடுப்புக்குமே மாற்றி மாற்றி தீ எரிச்சிட்ருக்கணுங்க. பொங்கல் ரெடி ஆகிறதுக்கு. பொங்கல் உளுந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன் வெண்பொங்கலுக்கு. சர்க்கரை பொங்கலுக்கு 1.25 டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. பொன்னி பச்சரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். இப்போ பொங்கல் உழுவ போகுது, உளுந்துருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாங்க. இப்போ வெண்பொங்கல் இந்த அடுப்பு, சர்க்கரை பொங்கல் அந்த அடுப்புங்க. ரெண்டு அடுப்புலேயும் ஃபஸ்ட்டு இருக்கிறது சர்க்கரை பொங்கல், ரெண்டாவது இருக்கிறது வெண்பொங்கல். இப்போ வெல்லம் சேர்த்துக்கிறேன். அரிசி பருப்பு கேஸ் அடுப்பில் வறுத்து கொண்டு வந்து போட்டாச்சு. உடச்சட்டியில் லைட்டாக வறுத்து ஊற வச்சு கழுநீர் பிடிச்சி கொண்டு வந்து போட்டாச்சுங்க. வேகுது, பருப்பு வெந்துருச்சு. அரிசி பருப்பு ரெண்டுமே வெந்ததுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். 1.25 டம்ளர் அரிசி, பருப்பு அரை டம்ளருங்க. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் இருக்கும். மொத்தம் 1.75னா வெல்லம் 2 டம்ளர் இருக்குங்க. அந்தளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். எங்கள் வெல்லத்தில் தூசு இல்லை, அதனால் அப்படியே போட்டேங்க. ஏன்னா திருவாதிரை களி செஞ்சேன்லங்க, அப்போ பார்த்தேன், வேக வச்சு கரைச்சி பார்த்தா ஒன்றும் டஸ்டெல்லாம் இல்லை, அதனால் அப்படியே போட்டேங்க. பாருங்க, நல்லா கொல கொலன்னு தான் வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெண்கல பானை, இது வந்து வெண்கல பானை, அதனால் நல்லா உங்களுக்கு அந்த பொங்கல் வந்து இஞ்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் கொல கொல கொலன்னு வச்சுருக்குறேங்க. முதலே நல்லா வச்சோம்னா அப்படியே கெட்டி ஆயிருங்க. கரெக்டான பதத்துக்கு வச்சோம்னா கெட்டி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பதத்துக்கு வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. மறுபடியும் கூட வெல்லம் பத்தான்னு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது மொத்தமாக 2 டம்ளர் சேர்த்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு 1.75 டம்ளர் தான் சேர்த்துனேன். அப்புறம் பத்தாதுன்னு தோணுச்சு ரெண்டு டம்ளராக சேர்த்திட்டேங்க. அதுக்கு இது வெண்பொங்கல். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு அப்படியே பிடிச்சிரும் அடியில். ஏன்னா விறகடுப்பில் செய்கிறோமில்லங்க, அதனால். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கிட்டேங்க.
நல்லா கிளறிக்கலாம். தேங்காயும் வறுத்து போட்டுக்கிட்டேங்க. அதுலேயே அந்த முந்திரி திராட்சை வறுத்த அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் நெய் இருக்குமில்லங்க, அதிலே தேங்காயை வறுத்து போட்டுட்டேன். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காயை போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூளாக சேர்த்திக்கிட்டேன். சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க சர்க்கரை பொங்கல். அதனால் நிறைய வழியே வந்துருச்சுங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கிட்டுங்க. அந்த பாத்திரத்தை பூரா நல்லா விளக்கிட்டு கொண்டு வந்து அப்புறம் தான் சாமி கும்பிட்டேங்க. பாருங்கள், இப்போ பொங்கலெல்லாம் கிளறி மூடியாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் விளக்கி கொண்டு வந்துட்டோம். இது சாமி கும்பிட்ற இடத்துல போட்ட கோலங்க. இதெல்லாம் டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் போடுறதுங்க இந்த கோலமெல்லாம். என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா கோலமெல்லாம் இருக்குது. சாமி கும்பிட்ற எங்கள் வீட்டுக்காரர் தான் பூஜை பண்ணுறாங்க. இந்த கோலமெல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸி கலர் கோலத்துக்காக போட்டது. 4 கோலம் போட்டேங்க. மழை பெஞ்சதுனால சும்மா திருப்பி திருப்பி கோலம் போட்டது. இது வந்து இல்லத்தரசி கோலமுக்காக போட்டது. இது வந்து சாமி கும்பிடும்போது போட்ட கோலங்க இந்த 2 கோலமுமே. இது டக்குன்னு போட்ட கோலம் தாங்க. பொங்கல் பாருங்க, ஒன்று சர்க்கரை பொங்கல், ஒன்று வெண்பொங்கல். இந்த மாதிரி சாப்பிட்டேங்க. பழம் வெல்லம் வச்சு சாப்பிடுவோம், நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடுவோம். எங்கள் பையன் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் பொங்கல் வச்சாங்க IIT கான்பூரில். இந்த மாதிரி எங்கள் வீட்டு பொங்கல் சிறப்பாக இருந்ததுங்க. Thank you.